அன்பே மொழி, ஞானமே வழி. நம் மனதில் நினைக்கின்ற அனைத்து விதமான எண்ணங்களையும் ஏதொரு தடையுமின்றி மனம் விட்டு பேசக்கூடிய நல்ல உள்ளம் நம்முடைய ஒவ்வொருவரின் வாழ்விலும் கட்டாயம் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை, நட்பு, உறவு, உடன்பிறப்பு என ஏதேனும் ஒரு வகையில் அந்த உறவு அமைதல் வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மனம் கொண்ட மனிதர்களால் தான் நம் வாழ்க்கை மிகவும் அழகாகிறது. அன்பின் மொழியே உலகின் மொழி. அன்பின் மொழியே உயிரின் மொழி. அன்பின் மொழியே ஞானத்தின் மொழி. அன்பை நிறைய தந்து நிறைய பெறுவோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்புடன் ஆதிசக்தி மாயோனி. நன்றி.